This video is sponsored by SBO Digital Marketing. Earn daily income with instant payouts start from day one. It is work from home opportunity. Join SBO Digital Marketing. Send your name and qualification on below mentioned WhatsApp number and get full details instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi guys, welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்துட்டு அதாவது சேல் டீடு, அதாவது பத்திரம் வந்துட்டு ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து. ஸோ அதுக்கு TN Regi dot TN Regi அப்படிங்கிற வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ TN ரெஜி அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய அஃபீஷியல் வெப்சைட்டு. ஸோ tnreginet.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ளே போயிட்டு உங்களுடைய ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் வந்து தமிழில் ஆல்ரெடி டிஃபால்ட் செட் ஆயிருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் வேணும் அப்படின்னா இங்கிலீஷ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரைட் சைடு ஆன இங்கிலீஷ் இருக்குது. இங்கிலீஷ் ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறையினுடைய ஹோம் பேஜ் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணால் நீங்கள் வந்துட்டு யூசர் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை பொறுத்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி என்கிட்ட நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்துட்டு லாகின் கொடுத்து உள்ளே என்ட்ரு ஆகிக்கிறேன். அப்போ நம்ம லாகின் கொடுத்து உள்ளே என்ட்ரானா மட்டும்தான் நம்மளால் வந்துட்டு ஒரு சேல் டீட்டெயில் ஒரு பத்திரம் வந்துட்டு நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியும் நம்ம டாக்குமெண்ட் நம்பரை வச்சுட்டு. ஸோ நான் ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணனால என்னோட க்ரெடென்ஷியல்ஸ் வச்சு நான் லாகின் பண்ணிக்கிறேன். யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இதில் இருக்கிற கேப்சாவும் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்டர் பண்ணிட்டு சைன்இன் பண்ணீங்க. ஸோ கேப்சர் ராங் வருது. அகைன் வந்துட்டு நான் என் கேப்சா வந்துட்டு என்டர் பண்ணுறேன். ஸோ கேப்சா கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய welcome அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் யூசர் நேம் வந்துட்டு காட்டும். லாஸ்ட் லாகின் எப்போ, நீங்கள் எந்த டேட்டில் வந்து லாஸ்ட்டாக லாகின் பண்ணீங்கிறதால உட்பட எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு home, about us, registration, e services இருக்குங்களா? இந்த இ சர்வீசஸில் போயிட்டு சர்டிஃபைடு காப்பி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இ சர்வீஸ் சர்டிஃபைடு காப்பிக்குள்ளே போயிட்டு request list, birth date, search and apply CC இருக்குங்களா? ஸோ இந்த certified search and apply certified copy அப்படிங்கிறது, அதாவது நம்ம சான்றளிக்கப்பட்ட நகல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் அண்ட் அப்ளை சிசிக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ ஹோம்ல இ சர்வீஸ் சர்டிஃபைடு காப்பியில் சர்ச் அண்ட் அப்ளை சிசியில் போயிட்டு, ஸோ இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் டாக்குமெண்ட், அதாவது ஸ்டெப் 1 அப்படிங்கிற டாக்குமெண்ட்ல ப்ராப்பர்ட்டி டீடு டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டீடா இல்லை சொசைட்டி ரெஜிஸ்ட்ரேஷனா இல்லை ஃபேர்ம் ரெஜிஸ்ட்ரேஷனா எது பற்றின டாக்குமெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத டைப்பில் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி, அதாவது சொத்து பத்திரத்துடைய டாக்குமெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ராப்பர்ட்டி டீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய பத்திரத்துலையோ இல்லை இசி நம்பர்லேயோ வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு டாக்குமெண்ட் நம்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ டாக்குமெண்ட் நம்பர் தெரில அப்படின்னா உங்களோட இசியில், அதாவது வில்லங்க சான்றில் நம்ம டாக்குமெண்ட் நம்பர் செக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி உங்கள் டாக்குமெண்ட் நம்பர் தெரியும் அப்படின்னா நம்ம நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட் நம்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 94 அப்படின்ட்டு என்கிட்ட இருக்கு. இது வந்து என்ன இயரில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு 94 1993 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் வந்துட்டு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருந்துறை அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் என்னவோ அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து பெருந்துறை. ஸோ நான் பெருந்துறை கிளிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என் இயர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் இயர் வந்து 1973க்கு எனக்கு தேவைப்படுது. ஸோ 94ல் 1973 அந்த இயரில் நான் டாக்குமெண்ட் தேவை. ஸோ 1973 கொடுத்துக்கிறேன். இதுதான் டாக்குமெண்ட்டு. இது எப்படி என்டர் பண்ணால் உங்களுடைய வில்லங்க சான்றில் இருக்கும், இல்லைனா உங்களுடைய பத்திர டாக்குமெண்ட்ல இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன டாக்குமெண்ட்ல என்ன ஏரியா ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அப்புறம் வந்துட்டு என்ன இயர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லாமே இதில் பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த கேப்சா கோடு வந்து நீங்கள் டைப் பண்ணணும். BBY6A அப்படின்னு டைப் பண்ணிட்டு இதில் நீங்கள் இன்னொன்று பார்த்துக்கலாம். உங்கள் டாக்குமெண்ட் வந்து 1973க்கு அவைலபிளாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத click here to know the data availability. இதில் போயிட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எந்த லொக்கேஷனில் வருது, ஸோ அந்த லொக்கேஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் பெருந்துறை கிளிக் பண்ண போகிறேன். பெருந்துறை வந்து 1880லேருந்தே ஸ்டார்ட் இயர் வந்து இருக்குது. ஸோ ஆல்ரெடி இப்போ எனக்கு அவைலபிலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி உங்களோட ஏரியாவில் நீங்கள் வந்துட்டு என்னென்ன இயர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? So click here to know data availability click பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி 94 1973 எனக்கு தேவையில்லைங்களா? இது வந்து நீங்கள் சர்ச்னு கொடுங்க. சர்ச்னு கொடுத்தீங்கன்னா டாக்குமெண்ட் இருக்கா கன்ஃபார்ம் பண்ணிடும். எஸ் இருக்கு அப்படின்னா இங்கே வந்து அகைன் இந்த ஸ்க்ரீன் ஸ்டெப் ஒன்லேயே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஐட்டம் ஃபவுண்ட் அப்படின்னு வருது இல்லைங்களா? ஸோ இந்த ஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த சர்வே எஸ்ஆர்ஓ ஆஃபீஸ், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் 94 1973ல இது டாக்குமெண்ட் இருக்கு. ஸோ இது எனக்கு வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை ஆன்லைன் கொடுக்கலாம். இல்லை இன்னும் நிறைய டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அகைன் நீங்கள் டாக்குமெண்ட் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் செலக்ட் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா அதுவும் ஆட் ஆயிடும். ஓகேவா? ஸோ இப்போ அப்ளை ஆன்லைனில் இந்த டாக்குமெண்ட் வந்து நான் ஆன்லைனில் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு நான் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணும்போது என்னோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குது. நீங்கள் இதே மாதிரி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. யார் கேட்குறீங்களோ அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். என் டீட்டெயில்ஸும் நான் எடுத்துட்டு என்டர் பண்ணிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டுக்குள்ளே போகிறேன். You cannot edit the details once the application submitted, click okay to submit அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் திருத்த இருக்கிற நீங்கள் மறுபடியும் கேன்சல் டு எடிட் டீட்டெயில்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் ஓகே கொடுக்குறேன்.
இப்போ ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அண்ட் சிசி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டெப் 3 பேஜ் வந்து வந்திருக்கு. பேமெண்ட் ஸ்டேட்டஸ் பெண்டிங். இப்போ வந்து நம்ம இதுக்கு பேமெண்ட் பண்ணணும். இது ஆன்லைன்லேயும் பே பண்ணலாம், இல்லை ஆஃப்லைனில் சலான் எடுத்து பேக்கில் போய் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 1 ருபி, சர்ச் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸு, அதே மாதிரி copy fees 40, computer fees 200, அதே மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டி 100. இப்போ எல்லா டாக்குமெண்ட்டுக்கும் stamp fees, computer fees 200 எல்லாமே டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ கம்ப்யூட்டர் ஃபீஸ் கண்டிப்பாக இருக்கும், ஸ்டாம்ப் ஃபீஸும் கண்டிப்பாக இருக்கும், கம்ப்யூட்டர் ஃபீஸும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து டிஃபால்ட்டாக. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் 1 ருபி உங்களுக்கு கன்ஃபார்ம், சர்ச் ஃபீஸ் 10ங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்ம். பட் இந்த காப்பி ஃபீஸ் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா 1 பேஜுக்கு 10 ருபீஸ் சொல்லி வாங்குவாங்க. சப்போஸ் உங்கள் டாக்குமெண்ட் வந்து 10 பேஜஸ் இருந்துச்சுன்னா 100 ருபீஸாக மாறும். அதே 8 பேஜஸ் இருந்துச்சுன்னா 80 ருபீஸாக மாறும். 2 பேஜ்னா 20 ருபீஸாக மாறும். ஸோ 1 பேஜ் இருந்தால் கூட 10 ருபீஸாக மாறும். ஓகேங்களா? ஸோ எதா 1 பேஜ் இருந்தாலும் நம்ம வந்துட்டு அதுக்கான அமௌண்ட்டை மட்டும் கட்டினா போதும். ஸோ 351 வந்து டோட்டல் நாங்கள் கட்டுறோம் 4 பேஜஸ் இருக்கிறதுனால. இதே 5 பேஜஸ் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல 361 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ 1 பேஜுக்கு 10 ருபி அப்படிங்கிறது அந்த காப்பி ஃபீஸ். இதுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணிட்டு உங்கள் டாக்குமெண்ட் 4 பேஜஸ் தானே அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் பே பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் பே பண்ணி போனீங்க அப்படின்னா உங்கள் மறுபடியும் இ பேமெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு சில பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரி சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிட்டு நம்ம டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த லொக்கேஷன் டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் தான். இது வந்து கொடுத்தா கொடுக்கலாம், இல்லை அது ஒரு ஆப்ஷனல் மாதிரி தான், மேண்ட்ரி கிடையாது, பட் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து என்னோட பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட் காப்பி ரொம்ப டிஃபால்ட்டு எல்லாமே செலக்ட் ஆயிருக்கு. So application 10 rupees, computer fees, copy fees பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்காங்களே 10 per page copy charge 351. இந்த 351 பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு ஸ்கேன் காப்பி சென்ட் பண்ணிடுவாங்க. So request submitted successfully, application number. இப்போ pay later or pay now அப்படின்னு சொல்லி கேட்குது. நான் வந்து பே நவ் கொடுக்குறேன். பே நவ்ல வந்துட்டு ஆன்லைனா அப்படின்னு இருக்கு. ஆல்ரெடி ஆன்லைன் கொடுத்துருக்கேன். ஸோ பே நவ்னாவே ஆன்லைன் மட்டும்தான். சப்மிட் கொடுக்குறேன். பே ஆன்லைன் கேட்குது. Yes I want to pay online. So terms and conditions இருக்குது. இதை நீங்கள் படிச்சுட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க.
ஸோ சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆன்லைன் பேமெண்ட் போர்ட்டலுக்குள்ளே போயிடும். ஸோ இதில் பேமெண்ட் டீட்டெயில் உங்களுடைய நேமு, ஓகேங்களா, அட்ரஸ்ஸு, இது என்ன சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நீங்கள் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, இதெல்லாம் டீட்டெயிலும் வந்துடும். ஸோ அகைன் உங்களுடைய டினாமினேஷன் டீட்டெயில்ஸ் வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பேமெண்ட் ஃபார் பேங்க் கொடுக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் பேங்க் ஆஃப் பரோடா கொடுத்து சும்மா ஆன்லைன் கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்தேன் அப்படின்னா இதில் வந்து டெபிட் கார்டு இருந்தால் நீங்கள் டெபிட் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிக்கிறேன். நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிட்டு என்கிட்ட இருக்கிற பேங்க்கை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்து கன்டினியூ கொடுத்துக்கிறேன். ஸோ நான் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 351 ருபீஸு. ஸோ இது வந்துட்டு ப்ளீஸ் வெயிட்டிங் சொல்லுது. ப்ராசஸிங்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்கள் யூசர் கிரெடென்ஷியல்ஸ் கொடுத்து நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். இது ஆஃப்லைனில் செலான் யூஸ் பண்ணி உங்களால் வந்துட்டு பே பண்ண முடியும். இந்த யூசர் கிரெடென்ஷியல்ஸ் கொடுக்குறேன், பாஸ்வேர்டு யூசர் நேம் கொடுத்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். நெட் பேங்கிங் லாகின்ல நெட் பேங்கிங் லாகின்ல போயிட்டு இந்த அமௌண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷன் வந்து சர்டிஃபைட் ஆகிடும். ஸோ இந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்துருக்கு இல்லைங்களா? ஸோ கொடுத்து நான் அப்புறம் அமௌண்ட்டு கொடுத்துட்றேன். ஸோ பார்த்தீங்கன்னா 251 rupees government of தமிழ்நாடுக்கு ட்ரெஷரிக்கு வந்து பே ஆயிருக்கு. இது என்னோட ப்ரூஃபு. இதுக்கப்புறம் அதுவே டிஃபால்ட்டாக உங்களுடைய ஹோம் பேஜுக்கு வந்துடும். Your payment is successful அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இது என்னோட பேங்க் ரெஃபரன்ஸ் நம்பர். இது நீங்கள் வேணும்னா நோட் பண்ணிக்கலாம். இல்லை ஜென்ரேட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு PDF has been successfully generate வந்துடும். Click here to download PDF. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் சலான் வந்துட்டு நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதான் நான் வந்துட்டு பே பண்ண சலான். ஓகேவா? என் நேமில் வந்துட்டு 351 ருபீஸ் பே ஆயிருக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு இது பே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணிட்டீங்க இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங், நாளைக்கு பிஸ்னஸ் டேஸ். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் திங்கக்கிழமை பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஈவினிங்குள்ள உங்களுடைய போர்ட்டலில் அந்த டாக்குமெண்ட் வந்து ஸ்கேன் காப்பி பிடிஎஃபாக அப்லோட் ஆயிடும். அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ இந்த அமௌண்ட் பே பண்ணிட்டீங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் நம்பருக்கான பத்திரம் வந்து காப்பி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இ சர்வீசஸ் போர்ட்டலில் அவங்க டிஃபால்ட்டாக வந்துட்டு அப்ரூவ் கொடுத்துன்னு ஆட் ஆயிரும். ஸோ புரிஞ்சுக்கோங்க, இ சர்வீசஸில் சர்டிஃபைடு காப்பியில் நான் ரிக்வஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ளே போகிறேன். ரிக்வஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இதுதான் நம்ம இன்னைக்கு அப்ளை பண்ணது. ஓகேங்களா? 31 August 2025 apply பண்ணியிருக்கோம். இதுக்கான அமௌண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பெய்டுங்கிறதுக்கு ஆயிடுச்சு. இப்போ ஸ்டேட்டஸ் சப்மிட் ஆயிடுச்சு. ப்ராப்பர்ட்டி டீடு வந்து நம்ம கேட்டிருக்கோம். இது வந்து என்ன ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், என்ன டாக்குமெண்ட் நம்பர்னு நீங்கள் பார்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சைன்டு டாக்குமெண்ட் வந்து இன்னும் அவங்க உள்ள வந்துட்டு அவங்க ஆட் பண்ணல. ஒன்ஸ் அவங்க அதாவது சப் ரிஜிஸ்டர் வந்து ஒன்ஸ் வந்துட்டு அவருடைய சிஸ்டம் லாகின்ல போயிட்டு அப்ரூவ் கொடுத்தாருன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து இங்கே ஆட் ஆகும், சைன்டு டாக்குமெண்ட் வந்து இங்கே ஆட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்னைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்துட்டு உங்களுக்கு மெசேஜ் வரும். டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து நீங்கள் போய் லாகின் பண்ணி உங்களுடைய கிரெடென்சியல்ஸில் லாகின் பண்ணி செக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டாக்குமெண்ட் வந்து இங்கே அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஆல்ரெடி நான் ஒரு டாக்குமெண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு 29 ஜூலை அப்ளை பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டேட்டஸில் பாருங்க, இங்கே சப்மிட்டட் இருக்குல்ல இன்னைக்கு பண்ணது, அது வந்து ரிட்டர்ன் டு சிட்டிசன். அவங்க அப்ரூவ் பண்ணோடனே நமக்கு ரிட்டர்ன் டு சிட்டிசன் அப்படின்னு சொல்லி வந்துடும். அதே மாதிரி சைன்டு டாக்குமெண்ட்டுங்கிற இடத்துல ஹைஃபனா இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பிளாங்க் இருக்கிற இடத்துல இந்த இடத்துல டவுன்லோடுன்னு வந்துடும். ஸோ அவங்க வந்துட்டு ஒன்ஸ் அவங்க அப்ரூவ் கொடுத்தோனையும் நீங்கள் நெக்ஸ்ட் டேவே போய் இதை டவுன்லோடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சர்டிஃபைடு, அதாவது சர்டிஃபைடு லேண்ட் டாக்குமெண்ட், அதாவது உங்களுடைய டீடு வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சர்டிஃபைடு காப்பி ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணி கம்ப்யூட்டரில் பே பண்ணி பார்த்தீங்க இல்லைங்களா, அது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து சேல் டீடு வந்துட்டு இதில் வந்துட்டு பிரிண்ட் ஆகி வந்துடும். எவ்வளோ பேஜ் இருக்கோ அவ்வளோ பேஜஸ் வந்து பிரிண்ட் ஆகி வந்துடும். இந்த ஸ்கேன்டு காப்பி வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு நேரில் போயிட்டு வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இங்கே 351 பே பண்ணுறீங்க, இதே நீங்கள் நேரில் போனீங்க அப்படின்னா 2000 1000 ருபீஸ் அந்த மாதிரி வந்துட்டு வாங்குவாங்க. பட் நம்ம வீட்டிலேருந்தே ஆன்லைன்லேயே இந்த மாதிரி வந்துட்டு உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஃபியூச்சரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் share பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி டீடை எப்படி நேரில் போகாமல் ஆன்லைன்லேயே இந்த மாதிரி சர்டிஃபைடு காப்பியில் போய்ட்டு சர்ச் அண்ட் அப்ளைல பண்ணிட்டு ரிக்வஸ்ட் லிஸ்ட்டில் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே share பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks. ஏதாவதுனா உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் வந்துட்டு உங்களுடைய கொஸ்டின்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் அனதர் இன்ஃபர்மேஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thanks.
Thanks for watching our video. Please like, comment, share and subscribe.